ஐப்பசி மாதம் அப்படின்னா எங்களுக்கு தீபாவளி உடனே நினைவுக்கு வரும். ஆனா அதை தாண்டியும் ஐப்பசி மாதத்துக்கு வேற என்னென்ன சிறப்புகள் எல்லாம் இருக்கு?
தீர்த்தங்கள்ல போய் ஸ்நானம் பண்ணி அந்த தீர்த்தக்கரையில் இருக்கக்கூடிய பகவானை வழிபடுவது என்பதுதான் மரபு.
ஓ.
இந்த தேசம் முழுக்க புண்ணிய தீர்த்தங்கள் நிறைந்திருக்கிறது. வீட்டுல பாத்ரூம்ல ஷவர்ல ஸ்நானம் பண்ணினா கூட அதை கங்கையை நினைச்சிருந்தா ஸ்நானம் பண்ணும்.
ம்.
அந்த காவேரி தீர்த்தத்தை ஒரு சொம்பு எடுத்துன்னு வந்து காவேரி கரையில் இருக்கக்கூடிய அரச மரத்துல சேர்த்து அந்த அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணினோம்னா அந்த பலன்கள்லாம் நாம நூறு ஆயிரம் எபிசோடு எடுத்தா கூட சொல்ல முடியாது.
ம். ம்.
எத்தனையோ இந்த ஒரு வருஷத்துல வாழ்க்கை சில மனக்குழப்பங்கள், மனசிரமங்கள், இல்ல வியாபாரத்தினுடைய நஷ்டங்கள், மேலும் சில பரிகாரங்கள் அதெல்லாம் அவளுக்கு ஏற்பட்டிருக்கணும் அப்படின்னா துலா மாதத்துல காவேரியில ஸ்நானம் பண்ணி அந்த காவேரி கரையில் இருக்கக்கூடிய பகவானை வழிபட வேண்டும்.
ம். ம். ம்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வைணவம் அறிவோம் பகுதி ஆரம்பிச்சு வந்து ரொம்ப சுவாரஸ்யமா எல்லா எபிசோடும் போயிட்டு இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அதுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய வரவேற்பு தான். நீங்க அதை ஆர்வமா பாக்குறீங்கிறதுனால தான் மேலும் பல தகவல்களை நம்ம சுவாமிகள்கிட்ட கேட்டு உங்களுக்கு தரணும் அப்படின்னு விரும்புறோம். அப்படி இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான தலைப்புல சுவாமிகளோட உரையாட இருக்கிறோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, புரட்டாசி மாதம் முடிந்து ஐப்பசி மாதம் வரப்போகிறது. ஐப்பசி மாதம் அப்படின்னா எங்களுக்கு தீபாவளி உடனே நினைவுக்கு வரும். ஆனா அதை தாண்டியும் ஐப்பசி மாதத்துக்கு வேற என்னென்ன சிறப்புகள் எல்லாம் இருக்கு?
ஐப்பசி மாசத்துக்கு துலா மாசம்னு ஒரு பேர் உண்டு, கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
ஆஹ் அது கேள்விப்பட்டிருக்கோம்.
இந்த ராசிகள்லயே அதுதான் துலா ராசி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா?
ஆமா. ம் ம்
துலா அப்படின்னா தராசு இல்லையா?
ம் ம்
சம்ஸ்கிருதத்தை ஒரு சின்னதா ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்கு.
ஆ
ஆஹ் துலம் அப்படின்னு கேட்டா கம்பேரிசன், அதுலம் அப்படின்னு கேட்டா கம்பேரிசனே பண்ண முடியாதுன்னு அர்த்தம்.
ஓ ஓகே. ஆ
சில விஷயங்களை நம்மளால கம்பேரே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா ஆமா.
அப்ப துலா அதுலா, இந்த துலா மாசம்ன்றது மாசங்கள்ல அதுலமா இருக்கு, கம்பேரே பண்ண முடியாத அளவுக்கு பெருமை வாய்ந்ததா இருக்கு.
ம் ம் ஓ ஓ ஓகே.
ஏன் அப்படின்னு கேட்டா துலாஸ்தானம் விசேஷம், thula kaveri விசேஷம், துலா ரங்கநாதன் விசேஷம், thula kaveri mahatmyam விசேஷம்.
ம் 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 ஓ ம் ம்
இப்படி ஐப்பசி ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டா அதுலமான துலா மாதம் அப்படி சொல்லணும்.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ துலா மாதம்னா அந்த thula kaveri snanam அப்படிங்கிறத எல்லாரும் ரொம்ப ஸ்பெஷலா சொல்றாங்க.
ம் ம்
அது என்ன அந்த மாதத்துல காவேரிக்கு அவ்வளவு சிறப்பு?
ஆ இது அவசியம் சனாதனிகள் எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்முடைய தேசத்திற்கு பெருமையே என்ன தெரியுமோ இல்லையோ, இதுல இருக்கக்கூடிய புண்ணிய நதிகள்.
ம்
புண்ணிய நதிகள் அவ்வளவு இம்பார்ட்டன்ட், புண்ணிய தீர்த்தங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ பல இடங்களுக்கு நாம போறோம், கோவில்களுக்கு போறோம்னா அந்த காலத்துல என்ன தெரியுமா சொல்லுவா? தீர்த்த யாத்திரைன்னு தான் சொல்லுவோம்.
ஆ கரெக்ட்.
இப்பதான் அது பில்கிரிமேஜ், அப்புறம் டூர் அப்படின்னு பேர் வந்துருது. தீர்த்த யாத்திரை ஏன்னா தீர்த்தங்கள்ல போய் ஸ்நானம் பண்ணி அந்த தீர்த்தக்கரையில் இருக்கக்கூடிய பகவானை வழிபடுவது என்பதுதான் மரபு.
ஓ!
இந்த தேசம் முழுக்க புண்ணிய தீர்த்தங்கள் நிறைந்திருக்கிறது. அன்பார்ச்சுனேட்லி நம்முடைய நேயர்களை விட்டுடுவோம், இன்னும் கூட இந்த பப்ளிக்கு நீரின்றி அமையாத உலகுன்றதான ஒரு அவேர்னஸ் வரல. நீர்நிலைகள் எவ்வளவு பாழ்படுத்தப்படுறது, எவ்வளவு மாசுபடுத்தப்படுறது அப்படின்றத நம்ம பிரத்யட்சமா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வரதர் வைபவத்துல கூட சொன்னேன், இந்த நீர்நிலைக்கு இவ்வளவு பெருமை இருக்குன்னு சொன்னா உடனே அங்க போயிட்டு அதை ஒரு மாதிரி பாழ் பண்ணி அதை எண்ணெயை கொட்டி அதுல மஞ்சள் பொடியை தூவி அதுல பாலை கொட்டி தயிரை கொட்டி ஒரு மாதிரி பண்ணிட்டு வந்துடுறான்
ம். ம். ஆமா.
இல்லையா?
ஆமா.
ஏன்னா இந்த துலா மாசத்துல காவேரி நதி இருக்கே, அதுக்கு அவ்வளவு பெருமை சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இப்ப காவேரி நதி மாசடைஞ்சிருக்குன்னு சொல்றான். அந்த வருத்தத்துல நான் உங்களுக்கு இதை காண்பிக்கிறேன். ஒரு சமயம் கங்கா நதி பகவான் இடத்துல போய் கேட்டாலாம், ஊர்ல உலகத்துல எத்தனை பேர் பாபம் பண்ணினாலும் அவ கங்கா ஸ்நானத்தினால பாபம் போறது, கங்கையில தீர்த்தாமாடினா அவளுக்கு பாபம் போயிடுது, கங்கையை நினைச்சாலே பாபம் போறதுன்னு சொல்றா.
பாவம் போயிடும். ஆ. ம்.
எல்லாரும் வந்து என் தங்களுடைய பாபங்களை எங்க பேர்ல என் பேர்ல கழிச்சு விடுறா, என் கிட்ட விட்டுட்டு போயிடுறா.
ம்.
சரி, அவளுடைய பாபத்தெல்லாம் நான் சுமந்துட்டு இருக்கேனே, எனக்கு எப்படி பாபம் போகும் அப்படின்னு கங்காதேவி கேட்கிறாளாம்.
ம்.
பகவானை பார்த்து கேட்டான். பகவான் சொன்னார், நீ கவலைப்படாதம்மா, துலா மாசத்துல ஐப்பசி மாசத்துல நீ காவேரியோட சங்கமிச்சுரு,
ம். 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 ஓ! ஓகே.
நீ காவேரியோட சங்கமிச்சுரு, அப்போ அந்த காவேரியுடைய சம்பந்தத்தினால் உன்னுடைய பாபங்கள் போகும்.
ம். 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 புரியுது.
இப்படி பெருமாள் சொன்னார்.
ஓ! ஓ! ஓ!
உடனே நமக்கு என்ன ஒரு கேள்வி வரும், கங்கைக்கு இல்லாத பெருமை காவேரிக்கு என்ன?
ம். சரி. ஆ. ம். ம். ம்.
மொரோர்ல கங்கையில பாபம் போகும். இன்னொன்னு தெரியுமா, கங்கை கங்கை என்னும் வாச்சகத்தால் ஆழ்வார்கள் பேசுறான்.
ம். ம். ஓ!
நீங்க எந்த தீர்த்தத்துல வீட்டுல பாத்ரூம்ல ஷவர்ல ஸ்நானம் பண்ணினா கூட அதை கங்கையை நினைச்சிருந்தா ஸ்நானம் பண்ணும்.
ம். ஓகே.
அப்ப எல்லா தீர்த்தங்களிலும் நாம எதை ஆவாகனம் பண்ணோம்?
ம். கங்கை.
கங்கையை தான் ஆவாகனம் பண்ணோம். ஏஹி கங்கே நமஸ்துபியம் அப்படின்னு, அம்மா கங்கையே நான் இப்ப தீர்த்தமாட போறேன், ஸ்நானம் பண்ண போறேன், அது பக்கெட்டு தான், வாட்டர் ஹீட்டர் ஷவர் தான், இருந்தாலும் அம்மா கங்கையே, இல்ல ஷவரை பார்த்து கை கூப்பிக்கோங்க, அம்மா கங்கையே நான் இந்த தீர்த்தத்துல இப்ப ஸ்நானம் பண்ண போறேன், நீ அந்த தீர்த்தத்துல வந்து சங்கமிக்கணும்
ம். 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 ஓ!
ஓகே.
உன்னுடைய சம்பந்தத்தினால இது வெறும் ஸ்நானம்னு சோப்பு தேய்ச்சி குளிச்சு உடம்புல இருக்க அழுக்கு மட்டும் போறதில்லை, என்னுடைய பாபமும் போகணும் அப்படின்னு நாம கங்கையை ஆவாகனம் பண்ணி ஸ்நானம் பண்ணணும்.
ம்.
இது விதி.
ஓகே ஓகே தினமுமே ம்
தினமுமே ஸ்நானம் பண்ணச்சே கங்கையை மனசுல நினைச்சுன்னு ஸ்நானம் பண்ணணும்.
ம் ம் ம்
இன்னொரு ஒரு முக்கியமான ரூல்ஸ் ஒண்ணு இருக்கு.
ம் ம்
என்ன இருக்கு அப்படி கேட்டா, ஒரு புண்ணிய தீர்த்தத்துல இன்னொரு புண்ணிய தீர்த்தத்தை புகழ்ந்து பேசக்கூடாது.
ம் ஓ.
இப்ப நீங்க திருப்பதி போறீங்க, அங்க சுவாமி புஷ்கரணி இருக்கு.
ம். ம்.
ஒருத்தர் திருவள்ளூர்ல இருந்து வர்றார்.
ம்.
அவர் என்ன பண்றார், இந்த திருவள்ளூர் வீரராக சுவாமி ஹிருத்தாபநாசினி புஷ்கரணி மாதிரி இது வருமா அப்படின்னு பேசக்கூடாது.
ம். ஓகே ஓகே புரியுது. ஒரு இடத்துல போய் இன்னொரு இடத்துல
ஒரு புண்ணிய தீர்த்தத்துல இன்னொரு புண்ணிய தீர்த்தத்தை
ம் புகழ்ந்து பேசக்கூடாது.
புகழ்ந்து பேசக்கூடாது.
ம்.
ஒருத்தர் கோமதி நதியில ஸ்நானம் பண்றார்.
ம்.
அவர் அப்பதான் ரிஷிகேசல கங்கையில ஸ்நானம் பண்ணிட்டு வந்திருக்கார்,
ம்.
இல்ல ஸ்ரீரங்கத்துல காவேரியில ஸ்நானம் பண்ணிட்டு வந்திருக்காரு, எக்ஸாம்பிள் எடுத்துப்போம்.
ம்.
அப்ப அவர் போயிட்டு எங்க காவேரி எப்படி தெரியுமா ஓடும், இந்த கோமதி எப்படி இருக்குது பத்தியா அப்படின்னு சொல்லக்கூடாது.
அ சொல்லக்கூடாது. ஆ.
ஆனால் எந்த தீர்த்தமா இருந்தாலும் எந்த தீர்த்த கரையா இருந்தாலும் அதுல கங்கைய புகழலாம்.
ம். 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 ம்.
இவ்வளவு பெருமை கங்கை இருக்குது.
Okay okay.
ஏன்? விஷ்ணு பாத சமுத்பூதா அப்படின்னு பேர் வருது.
ம்.
பகவானுடைய திருவடியிலிருந்து உண்டானவள்.
ம். ம்.
ஐப்பசி மாசத்துல முதலாழ்வார்கள் பகவான ஸ்தோத்திரம் பண்ண போறா.
ம். ம். ம்.
அப்போ பெருமாள் திருவிக்கிரமாவதாரத்துல அவனுடைய திருவடியிலிருந்து கங்கை பெருகினான், அவருடைய பாத சம்பந்தம்.
ம். ம்.
ஆனால் அப்பேற்பட்ட கங்கைக்கு இங்க காவேரியினுடைய சம்பந்தத்தினால பாபம் போறது.
பாபம் போயிரும். ம்.
இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு கங்கைக்கு மட்டும் இல்லை, நமக்கு அந்த சந்தேகம் வருது இல்ல, இவ்வளவு பெருமை கங்கைக்கு இருக்கு.
ம். நமக்கு வருது. ம். ம். ம்.
அப்ப அந்த கங்கையினுடைய பாபம் போகணும்னா அது காவேரியோட சங்கமிக்கணும்னா என்ன விஷயம் புரியலையே.
ம்.
அதுக்கு பகவான் சொன்னார், நான் திரிவிக்ரமாவதாரம் எடுத்தேன், என் பாதத்துல இருந்து நீ பெருகின.
ம். ம்.
ஆனால் இன்னைக்கு இன்னைக்கும் காவிரியினுடைய இரு கரைகளிலும் நான் அர்ச்சாவதாரத்துல அர்ச்சா வடிவில ஆலய ரூபத்துல நான் இருக்கேன்.
ம். ம். ஓகே.
என்னுடைய சம்பந்தம் என்னைக்குமே அந்த காவிரி தாயாருக்கு இருக்கு.
ம்.
ஆகையாலே எஸ்பெஷலி துலா மாசம், ஏன்னா இந்த துலா மாசத்தில் தான் அகத்திய முனிவரிடத்திலிருந்து ஒரு நெல்லி மரம், இந்த தலக்காவேரி பார்க்கிறோம், thula kaveri.
ம். அ kaveri. ம். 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 ஆமா.
அந்த காலத்துல ஒரு சினிமா பாட்டு டாக்டர் சிவால மலரே குறிஞ்சி மலரே
ம். ஆமா, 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 ஆமா.
மலரே குறிஞ்சி மலரே அப்படின்னு ஒரு பாட்டு ஒண்ணு உண்டு.
ஆமா. ஆமா, ஆமா. கேட்டு ஆமா, ஆமா, ஆமா.
சிவாஜி கணேசனும் ஒரு ஆக்ட்ரஸும் ரெண்டு பேரும் பாடுவா.
ஆமா, ஆமா. ஆமா.
அது தலக்காவேரி. அது காவேரியினுடைய உற்பத்தி ஸ்தானம்.
ஓ! ஓ! ஓகே. ம், ம், ம். ம்.
அந்த இடத்துல ஒரு நெல்லி மரத்துக்கு அடியிலிருந்து காவேரி தாயார் கிளம்புகிறார்.
ம். ம். ஓகே.
உற்பத்தி அதுதான், அதுதான் தலை காவேரி.
அங்கிருந்து உற்பத்தி ஆகுது.
சின்ன தொட்டி ஒண்ணு இருக்கும்,
ம். ம். அந்த இடத்துல.
சின்ன தொட்டி, அதுதான் அதுதான் காவேரியினுடைய உற்பத்தி ஸ்தானம்.
ம். ம்.
நெல்லி மரம் என்றாலேயே விஷ்ணு சாநித்தியம்.
ஓ! சரி.
அந்த நெல்லி மரத்தின் அடியில் இருந்து அகஸ்தியருடைய பிரார்த்தனையினால, இது மேல சரித்திரங்கள் நிறைய இருக்கு, புராணங்கள் நிறைய இருக்கு, kaveri தோன்றுகிறாள்.
ம். ம். நெறைய இருக்கு. ம். ம்.
அதிலிருந்து அவள் பிரவகித்து நம்முடைய தமிழகத்துல வந்து சங்கமிக்கிறாள்.
ம். ம்.
அவளுடைய இரு கரைகளிலும் பகவான் நின்ற திருக்கோலத்தில், குறிப்பாக சயன திருக்கோலத்திலேயே, ஸ்ரீரங்கப்பட்டினம் எடுத்துக்கோங்க, ஸ்ரீரங்கம் எடுத்துக்கோங்க, திருக்குடந்தை எடுத்துக்கோங்க, கண்ணன் கவித்தலம் எடுத்துக்கோங்க, இப்படி எல்லா க்ஷேத்திரங்களிலும் பெருமாள் சயன திருக்கோலத்திலேயே அந்த காவிரி கரையில் இருக்கிறான்.
ம். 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 ஆ.
அதிலும் இந்த துலா மாதத்தில் காவிரி தோன்றியதினாலே, நெல்லி மரத்தின் வடிவில் இருக்கக்கூடிய பகவானுடைய திருவடியிலிருந்து தோன்றியதினாலே, அந்த துலா மாதத்தில் பகவானுடைய சாநித்தியம் முழுவதுமாக காவேரியில் இருப்பதினாலே அனைத்து புண்ணிய நதிகளும்,
ஓகே. ம். ஓகே. ஓ! Not only ஆ, ஆ, ஆ.
Ganga மட்டும் இல்லை, இப்ப கங்கையே வராங்கன்னா தலைவரே வந்தாச்சு, அப்புறம்
தொண்டர்கள்லாம் வர வேண்டியது. ஆ.
அப்ப அனைத்து புண்ணிய நதிகளும் காவேரியில் சங்கமிப்பதினாலே துலா மாசத்தில் காவேரியில் துலாஸ்தானம் அவ்வளவு புண்ணியமானது.
ம். ஓகே. ம், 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 ம். புரியுது.
நம்முடைய நேயர்கள் இதை நோட் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
எத்தனையோ இந்த ஒரு வருஷத்துல வாழ்க்கை சில மனக்குழப்பங்கள், மனசிரமங்கள், இல்ல வியாபாரத்தினுடைய நஷ்டங்கள், மேலும் சில பரிகாரங்கள், அதெல்லாம் அவளுக்கு ஏற்பட்டிருக்கணும் அப்படின்னா துலா மாதத்துல காவேரியில ஸ்நானம் பண்ணி அந்த காவேரி கரையில் இருக்கக்கூடிய பகவானை வழிபட வேண்டும்.
ம். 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 ஓகே, ஓகே.
அது ஸ்ரீரங்கம் பூலோக வைகுண்டம் திவ்ய கஷேத்திரம், அதுல கேட்கவே வேண்டாம்.
ஆமா, ஆமா. ம்.
ரங்கநாதனுடைய பெருமைக்கு என்ன குறைச்சல்?
ஆமா, ஆமா.
ராஜாதி ராஜா ரங்கராஜா
<laughs> ஓகே, ஓகே, ஓகே. அப்போ அந்த துலா மாதத்துல ரங்கநாதர் கோவில்ல ஏதாவது வைபவங்கள் நடக்குமா? இந்த துலா காவேரி.
கட்டாயம் உண்டு. அது ஒரு பெரிய விசேஷம், அது கட்டாயம் தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
துலா மாதத்துல பெருமாளுக்கு தங்க பாத்திரத்துல திருவாராதனங்கள் நடக்கும்.
ம்.
மற்ற நாட்கள்ல வெட்டி வெள்ளி வட்டுல நடக்கும்.
ம். ஓ!
துலா மாதத்துல தங்க பாத்திரத்துல பெருமாளுக்கு திருவாராதனை நடக்கும். அதை விட முக்கியம் என்ன தெரியுமோ இல்லையோ, ஒரு மாத காலம் அங்க thula kaveri maahaathmyam பாராயணம் நடைபெறும்.
ம். ம். ஓ!
இது ஒரு புராணம்.
ஓ!
thula kaveri maahaathmyam என்பது ஒரு புராணம்.
ம். ஓகே.
துலா காவேரியினுடைய பெருமை அப்படி சொல்லப்பட்டிருக்கு,
ஓகே.
அவ்வளவு அழகா காண்பிக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் காவேரிக்கு எவ்வளவு பெருமை தெரியுமா? ஒண்ணுமில்ல, துலா மாசம் ஒருத்தன் காவேரியில ஸ்நானம் பண்ணினான்.
ம். சரி.
அங்க புதர்ல ஒரு உடும்பு இருக்கு.
ஓ!
உடும்பு அப்படின்றது என்னன்னா, அது ரொம்ப பாபம் பண்ணினால்தான் அந்த மாதிரி பிறப்பா.
ம். ம்.
ஓனானா உடும்பா பிறக்கிறதுனா ரொம்ப பீக்கில பாபம் பண்ணினவா அப்படின்ற மாதிரி சொல்றது உண்டு.
ம். ம்.
இவன் ஸ்நானம் பண்ணிட்டு வரான். வரச்ச அப்படி தலையை அப்படி ஆட்டுறான், உதறச்ச அந்த தண்ணி தெறிக்கிறது.
உதறலாம். ம். ம்.
அப்ப அந்த உடும்புக்கு அந்த ஜலம் மேல பட்ட உடனே தன்னுடைய பூர்வ ஜென்ம ஞாபகம் வருதான்.
ம். ம். ஓ!
தான் என்னென்ன பண்ணினோன்றது யோசிக்கிறது.
ம்.
அப்புறம் அந்த உடும்புக்கு மகரிஷிகள் அனுகிரகம் பண்றா, அதுக்கு நல்ல ஜென்மா வந்துடுது.
ம்.
இத நீங்க எப்படி எடுத்துக்கணும்னா, ஒரு பாகவதன், ஒரு பகவத் பக்தன், விஷ்ணு பக்தன் துலா மாசத்துல காவேரியில ஸ்நானம் பண்ணி அவன் வரச்சே இன்னொன்னு தலையை எப்படிதான் சிலுப்ப கூடாது, தப்பு அது.
ம்.
நாம ஸ்நானம் பண்ணிட்டே பக்கத்துல இருக்கிற பேர் தெரியக்கூடாது. அதையும் சொல்லி வச்சிருக்க நேயர்கள் உடனே ஓஹோ thula kaveri snanam பண்ணா தலையை சிலுப்பணும்னா சரியா, எதை பார்த்தாலும் தப்பா புரிஞ்சுக்க கூடாது. இந்த கதையில அந்த சமயத்துல ஒரு இன்சிடென்ட், ஒரு ஹாப்பனிங், அவன் தலையை செலுப்பினான்.
ம்.
அப்ப அதுல இருந்து ஒரு காவேரி தண்ணீருடைய திவலை அந்த புதர்ல இருந்த உடும்பின் மீது பட்டது.
ம்.
அந்த உடும்புக்கு பூர்வ ஜென்ம ஞாபகம் வந்தது. கா thula kaveri தீர்த்தத்திற்கு அவ்வளவு பெருமை.
பெருமை. ஓகே.
இன்னொன்னு, அந்த காவேரி தீர்த்தத்தை ஒரு சொம்பு எடுத்துன்னு வந்து காவேரி கரையில் இருக்கக்கூடிய அரச மரத்துல சேர்த்து அந்த அரச மரத்தை பிரதட்சணம் பண்ணினோம்னா
ம். ம்.
அந்த பலன்கள்லாம் நாம நூறு ஆயிரம் எபிசோடு எடுத்தா கூட சொல்ல முடியாது.
ஓகே. புரியுது.
இதுல என்ன பொய்யா மித்தா நம்ம சும்மா கட்டுக்கதை வச்சு நம்மளை ஏமாத்துறதுக்கும் சொல்றாளா?
ம். ம். ம்.
கை மேல அதனுடைய பலன்கள் காண்பிக்கப்பட்டிருக்கு.
ம். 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 ம்.
அஸ்வத்த ரூபி பகவான்.
ம். ம்.
இப்ப ஸ்ரீமுஷ்ண கஷேத்திரம் போனீங்கன்னா பின்னாடி அஸ்வத்த நாராயணன் பெருமாள் சன்னதி இருக்கு.
ம். ஓகே. ம்.
அஸ்வத்த மரம் அரச மரம்.
ம்.
ஆகையால் தான் கிராமங்கள்ல ஆற்றங்கரை அரச மரம், அங்க ஒரு பிள்ளையாரோ இல்ல ஒரு நாக பிரதிஷ்டையோ இல்ல ஒரு அனுமாரோ இருப்பா.
ம். ம். ஓகே. ஆமா. ஆமா. கண்டிப்பா இருக்கும்.
ஆஹ் என்ன ஸ்நானம் பண்ணிட்டு வருவா, அதை ஒரு ஜலம் சேர்த்து அதை ஒரு பிரதட்சணம் பண்ணி வரணும்.
கண்டிப்பா இருக்கும். ம். புரியுது.
அதனால thula kaveri mahatmyam என்பதாக புராணங்கள் காண்பிக்கப்படுகின்றன.
ம். ம்.
அந்த புராணத்தை படிக்கணும்.
ஓகே. ம்.
முதல்ல tula snanam, அடுத்தது thula kaveri மகாத்மிய பாராயணம், அடுத்தது துலையில் பகவானை வழிபடுவது, அடுத்தது அந்த துலா மாசத்தில் அரச மரத்தை வழிபடுவது.
ம். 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 Okay, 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 okay. இந்த நாலு விஷயங்கள் செய்யும்.
அவ்வளவு விஷயம். நாலு நான் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி சொல்லியிருக்கேன் உங்களுக்கு.
ஆ, ஆ, ஆ. புரியுது, புரியுது.
ரொம்ப லிமிட்டேஷன், அதாவது ஒரு லிமிட் பண்ணிட்டு உங்களுக்கு நாலு தான்.
<laughs>
ஏன்னா இதுவே போருன்ற மாதிரி இருக்கு மக்களுக்கு.
Okay, okay, okay. ம், ம், ம்.
அது நூல் இருந்ததுன்னா அவ்வளவு இருக்கு.
ம். புரியுது.
எக்ஸாசரேட்டே கிடையாது.
ம், ம், ம்.
அந்த thula kaveri mahatmyam ஒண்ணு படிக்கிச்சு. அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை பண்றான், அவனுக்கு ஒரு பாபம் வந்துடுத்து.
ம். ம்.
அந்த பாப்பத்தை நிவர்த்திப்பதற்காக அர்ஜுனன் தீர்த்த யாத்திரை பண்றான்.
ம்.
அப்ப thula kaveri mahatmyam சொல்லப்படுகிறது.
ம்.
அகஸ்தியர் அவரால் தான் கவே காவேரியினுடைய கணவன் அகஸ்தியர்,
ம். ம், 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 ம்.
காவேரியினுடைய கணவன்.
ஓகே.
நடந்தாய் வாழி kaveri பாட்டெல்லாம் பாடுறோம் இல்லையோ, அது உற்பத்தி ஸ்தானத்துல ஆரம்பிச்சு இந்த பவானி சங்கமம்னு இருக்கு.
ம், ம், ம். ம், ம், ம். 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 ஆமா.
அந்த சங்கமம் பவானி சங்கமம்.
ம். ம், ம்.
அதே மாதிரி வந்து பல சங்கமங்கள் பல துறைகள் இருக்கு.
ம்.
காவேரி கொள்ளிடத்துடைய சங்கமம் இருக்கு.
ம். ம்.
நீங்க மாயவரம் போனீங்கன்னா கடைமுகம்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா. ம்.
அங்கெல்லாம் துலா மகாத்மியம் அப்படியே ஜில்லு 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 ஜே ஜே ஜேன்னு இருக்கும்.
Okay, okay. ம்.
அவ்வளவு வைபவமா இருக்கும்.
ம், ம், ம்.
மற்ற நாட்கள்ல உண்டோ இல்லையோ, அந்த துலா மாசம் முப்பது நாட்களும் காவேரில இருந்து தீர்த்தம் கொண்டு வந்து சுவாமிக்கு நித்தியம் பூஜைகள்லாம் பண்ணுவான்.
ம். ஓகே.
ரங்கநாதர் மட்டும் இல்ல,
எல்லா சுவாமிக்கும், அந்த காவேரி கரையில இருக்கக்கூடிய எல்லா சுவாமிக்கும்.
ஆமா ஆமா.
ம்.
நீங்க திருச்சேரைக்கு போனீங்கன்னா அங்க அவசியம் சேவிக்க வேண்டிய ஒரு இடம் ஒண்ணு சொல்றேன்.
ம். ம்.
ஏன்னா நாம போயிட்டு போயிட்டு ரெண்டு செல்ஃபி எடுத்துட்டு வந்துடுறோம்.
ம். ஆமா. அவ்வளவுதான் எங்களுக்கு தெரியும். நீங்க சொன்னீங்கன்னா குறிச்சு வச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் டைம் போகும்போது கட்டாயம் தரிசனம் பண்றோம்.
கட்டாயம் போய் சேவிக்கணும்.
ஆ, சொல்லுங்க.
அந்த கோவில் உள்ள நுழையச்சவே மேல விதானத்தை நிமிந்து பாத்தீங்கன்னா அங்க ஒரு ஒரு அழகான ஒரு பெண் இருப்பா.
ம்.
அவள் மடியில ஒரு குழந்தை இருக்கும்.
ம். ஓ!
யார் தெரியுமா?
யாரு?
காவிரி அன்னை மடியில மகாவிஷ்ணு குழந்தை ரூபத்துல.
ஓ! ஓ!
குழந்தையும் தெய்வம் இல்ல, குழந்தையே தெய்வம் அல்லது தெய்வமே குழந்தை.
குழந்தையே தெய்வம். ஆ, Okay, okay, okay.
இந்த சித்திரம் இங்க பார்த்தீங்கன்னா அங்க திருச்சேரையில, திருச்சேரைன்னு திவ்யதேசம், திருக்குடந்தையில, அதாவது நாச்சியார் கோவில், உப்பிலியப்பன் கோவில், திருநாகேஸ்வரம்லாம் இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய சாரக்ஷேத்திரம்னு பேரு, பஞ்சசாரக்ஷேத்திரம்னு பேரு.
ம். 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 ம், ம், ம்.
சாரநாதன், சாரக்ஷேத்திரம், சாரநாயகி, சார விமானம், சார புஷ்கரணி.
ம். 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 ஓ! ஓகே.
சாரம்னா எசன்ஸ், சார புஷ்கரணின்னு இருக்கு.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
அந்த குளத்தின் கரையில காவிரி தாய்க்கு இதே திருக்கோலத்துல சன்னதி இருக்கு.
ம். ஓ! சரி.
நீங்க சித்திரத்துல பாக்குறீங்க இல்லையா, அந்த சன்னதி, அந்த காவிரி தாய் மடியில அந்த குழந்தையோட அந்த தாய்மையோட இருப்பா காவிரி தாய்.
ம், ம், ம். ஓகே. புரியுது. ம், ம், ம்.
ஒரு தாய்மை, அந்த குழந்தைய ஒரு அம்மா வச்சுக்கிச்சா அந்த அம்மாவுக்கு எப்படி ஒரு பூரிப்பு இருக்கும், எவ்வளவு சந்தோஷம் இருக்கும்.
நிச்சயமா. நிச்சயமா.
ஏன்னா காவிரி தாய் வரம் கேட்டாலாம் பெருமாள் இடத்துல,
ஓ! ஓ!
எனக்கு ஒரு பெருமையை கொடு அப்படின்னு கேட்டோடனே குழந்தை ரூபத்துல மகாவிஷ்ணு வந்து காவிரி தாய்க்கு அனுகிரகம் பண்ணினானாம்.
ம், ம். ம். ஓ! சரி.
அதனால்தான் ஆழ்வார்கள் பேசினான், கங்கையினும் புனிதமாய காவிரியின் நடுவு பாட்டு.
ம். ஓ!
திருவரங்க திருப்பதியை பேசும்பொழுது கங்கையினும் புனிதமாய காவிரி
ம். புரியுது.
என்று அதை கொண்டாடுகிறார்கள்.
ஓகே.
அந்த காவிரி தாயார் சன்னதிக்கு போங்க சுவாமி.
ம், ம், ம்.
அப்ப காவிரியினுடைய பெருமை நமக்குள்ள மனசுல தோணும்.
புரியுது. ம்.
அவ்வளவு பெரிய நதியை நாம எவ்வளவு பாழ்படுத்தின்னு இருக்கோன்றது தெரியும்.
ம். நிச்சயமா. ம், ம்.
இந்த ரசாயன கழிவுகள்லாம் அதை உள்ள விட்டுட்டு, ஃபேக்டரியிலேருந்து எல்லா கொண்டு வந்து ட்ரைனேஜ் வாட்டர்லாம் அதில் கொண்டு வந்து விட்டுட்டு, காவேரியினுடைய மகிமையோ பெருமையோ தெரியாமல் குப்பையும் கூலத்தையும் கொண்டு வந்து அதில் கொட்டி நதியை நாம் எவ்வளவு மாசுபடுத்துறோம்.
ஆமா. ம். ம். நிச்சயமா.
நம்முடைய தாயார் நம்மளை பெற்று வளர்த்து எடுத்த ஒரு அன்னை, அவன் மூஞ்சில கரி பூசினா எப்படி இருக்கும்?
ம். ம். கண்டிப்பா.
அவளை அலங்கோலப்படுத்தினா எப்படி இருக்கும்?
ம்.
அந்த தாயுள்ளத்தோட காவேரி தாயாரை போய் சேவிக்கும். குறிப்பா நம்முடைய நேயர்களுக்கு நான் பகவானை மனமுருகி பிரார்த்தித்துக் கொண்டு சொல்றது என்னன்னா, யாருக்கு புத்திர சௌபாகியம் இல்லையோ, புத்திர சௌபாகியம் இல்லையோ அவ இந்த துலா மாசத்துல போய் அந்த காவிரி தாயாரை சேவிங்க.
ம். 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 ஓ! ஓகே. ஓகே.
முடிந்தால் அந்த கோவிலினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அந்த காவிரி தாயாருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணணும்.
ம். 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 ஓகே, ஓகே. புரியுது.
மடியில குழந்தையோட இருக்கா.
ஆ ஓகே.
இவ்வளவு பெருமை அந்த துலா காவேரிக்கும் துலா மாசத்துக்கும் thula kaveri mahatmyam சொல்றது இதெல்லாம்
நிச்சயம். நிச்சயமா. ஓகே. புரியுது, புரியுது.
எவ்வளவு தெரிஞ்சுக்கணும் தெரியுமா?
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்க சொல்லும்போது தான் நாங்க வந்து கேட்கறதா இருக்கு, தெரிஞ்சுக்கிறதா இருக்கு. இதை நிறைய பேர் சொல்றாங்க. கடந்த வாரம் கூட ஒருத்தரை மெட்ரோல மீட் பண்ணார், பேர் மறந்துட்டேன், முரளின்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப சொன்னார், சுவாமிகள் சொல்றது அவ்வளோ இனிமையா இருக்கு, நிறைய விஷயங்கள் நாங்க இது மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இதுவரையிலும் உங்களை மாதிரி யாரும் எங்களை யாரும் கேட்கல.
கண்டிப்பா.
இன்னொன்னு நாங்களே சொன்னாலும் மக்கள் அதனுடையதான வேல்யூவை புரிஞ்சிக்கல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ இந்த Sakthi Vikatan மாதிரி ஒரு ஒரு ஸ்தாபனத்தின் மூலமாக இதை மக்களுக்கு தெரியப்படுத்தணும்ன்றது பகவத் சங்கல்பம், காவேரி தாயாருடைய அனுகிரகம்.
ம். ஓ Okay, okay. நேயர்களே, இந்த எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாம வாய்ப்பு இருக்கிறவர்கள் கட்டாயம் இந்த ஐப்பசி மாதத்துல ஒரு நாள் நம்ம காவேரி கரைக்கு போய் அங்க ஸ்நானமாடி சுவாமிகள் சொன்ன மாதிரியான வழிபாடுகளை நம்ம செய்வோம். அப்படி முடியாதவர்கள் வீட்டிலேயே ஒவ்வொரு நாளும் நினைத்து கொண்டு அந்த தாயாரை நினைச்சுக்கிட்டு ஸ்நானம் பண்ணி எல்லா விதமான பேர்களையும் நம்ம அடைவோம். சுவாமி ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
ஐப்பசி மாசம் kaveri snanam, அஸ்வத்த அரசமர பிரதட்சணம், விஷ்ணு பூஜை, thula kaveri mahatmyam எல்லாமும் எல்லா க்ஷேமங்களையும் நம்முடைய நேயர்களுக்கு தரணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன்.
ம். ம். ஆ ரெண்டு மூணு நாலு. Okay, okay, thank you. ரொம்ப நன்றி சுவாமி. Thank you so much.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.